Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை உன் செவியில் நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். இதுதான் உன் அப்பா உனக்கு தரும் பௌர்ணமி வரம். என் செல்வமே, கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிக அழகாக பயன்படுத்தி விடுவார். உடைந்த மேகங்கள் தானே மழை பொழிகிறது, உடைந்த நிலம்தானே உழும் வயலாகுது, உடைந்த நெல்தான் விதையாகுது, உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்வு கொடுக்குது. அதனால் எப்போதாவது நீ உடைந்து நொறுங்கினால் நம்பு, கடவுள் உன்னை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று. என் செல்வமே, உன் மீது நீ அக்கறையோடு இருந்துக்கோ. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரம் மற்றவர்களை நம்ப வேண்டி வரும். அந்த நேரத்தில் அவர்களை சார்ந்த இருக்க நினைக்கிறாய். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் நம்மோடு இருப்பார்களா என்பது தெரியுமா? தெரியாதே. இதை பற்றித்தான் நீ யோசிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் உனக்காக இருப்பது நீ மட்டும்தான். உனது வாழ்க்கையில் வெற்றியா தோல்வியா, உயர்வா தாழ்வா, இன்பமா துன்பமா, ஏற்றமா இரக்கமா அல்லது புகழா அவமானமா, இவையெல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது தங்கமே. என்ன, உன் வாழ்க்கை கூட அந்த வண்ணத்து பூச்சி நிலையில்தான் உள்ளது. உனக்கு நீயே நண்பன், உனக்கு நீயே எதிரி. உனது வெற்றிக்கோ தோல்விக்கோ வேறு யாரும் காரணமாக இருக்க முடியாது. நீதான், நீ மட்டும்தான் காரணமாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் தங்கமே. நீயே உன்னையே நீ அறிஞ்சிக்கோ தங்கமே. உன்னை நீயே காத்துக்கோ, உன்னை நீயே உயர்த்திக்கோ. ஆக உனக்கான செயல்களை நீ மட்டும்தான் செய்து கொள்ளணும். பொறுமையாக இருப்பதால் தான் நீ விரும்பியதை பெற முடியும் தங்கமே. மௌனம் உன்னை சந்தோஷப்படுத்திவிடும், புன்னகையோ பிறரை உற்சாகப்படுத்திவிடும். உன் மௌனம் மற்றவருக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாக இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் பொறுமை வாழும் வாழ்க்கையில் மட்டுமில்லை, ஒவ்வொருவருக்கும் பொறுமை வாழும் வாழ்க்கையில் மட்டுமில்லை, பேசும் வார்த்தையிலும் தேவை. நினைவில் வச்சுக்கோ, பெருமை அழிவை தரும், பொறுமைதான் வெற்றியை தரும். வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வினால் அதிக கோபம் வரும்போது கோபத்தினால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து நீ சாந்தமடைந்து அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் தங்கமே. நீ விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் உனக்கு கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தீரும். அதை நீ அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் உள்ளது.
என் செல்வமே, வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா? யாருக்கோ வாழ்ந்து காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை அல்ல. நமக்காக வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தான் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் தேவையில்லை. உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு கிடைத்தால் போதும். உன்னை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாய் நம்புபவர்கள்தான் உண்மையான உறவுகள், நண்பர்கள். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை தவிர வேறு வழி இல்லை. வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கும் துன்பங்கள் உன்னை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அவை உன்னை பண்படுத்துவதாக கூட இருக்கலாம். கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவான பதில்களைத்தான் எதிர்பார்க்கும் இந்த மனம். உன்னுடைய செயலோ எப்போதும் இன்பம் தராமல் இருக்கலாம். ஆனால் செயலின்றி ஒரு நாளும் இன்பம் உண்டாகாதே. சந்தேகத்திற்கு பிறகு வரும் நம்பிக்கை ஆழமானது. நம்பிக்கைக்கு பிறகு வரும் சந்தேகம்தான் ஆபத்தானது. மனதால் பேசாமல் மனிதாபிமானத்தோடு என் பிள்ளை பேசிவிடு. உன் சொல் யாரோ ஒருவருக்கு வாழ்க்கையாக இருக்கலாமே. வாழ்க்கை தவறுகள் செய்யும் போது அனைவரையும் மறந்து விடுகிறாய். தண்டனை பெறும்போது காப்பாற்ற அனைவரையும் எதிர்பார்க்கிறாய். இப்படி இருக்கக்கூடாது தங்கமே. எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதும் தான் வாழ்க்கையின் சுவராசியம். உனக்கு அடிக்கடி வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன். எப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்கும் என்று பல வடிவத்தில் சொல்கிறேன். எதிர்பார்த்த வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. ஆனாலும் எதிர்பார்க்காமல் யாரும் வாழ்வதில்லையே. உயர்ந்த இலக்குகளை அடைய பல முறை தோல்வியடைவதில் தவறே இல்லை. ஏன்னா நேற்று ஜெயித்தவர் இன்று ஜெயிக்கலாம். ஆனால் நேற்று தோற்றவர் தினமும் தோற்பதில்லையே. காலம் மாறும்போது அதனோடு சேர்ந்து நீயும் மாறுவதுதான் புத்திசாலித்தனம் தங்கமே. நீ மற்றவங்கள்ட்ட நம்பிக்கை வச்சிருந்தேன்னா திறந்த மனதோடு பேசிவிடு. அதற்காக கொட்டி தீர்த்து விடாதே. இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். நல்ல விஷயங்களை அமைதியாக செய்துவிடு. வேண்டுமானால் மற்றவர்கள் அதை சப்தம் போட்டு பேசிவிடட்டும். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை நூலால் கட்டி கொண்டு போவது போல எங்கும் போய் வரலாம். உன்னை நீ அறியணும்னா மற்றவர்களை கவனி, மற்றவர்களை நீ அறியணும்னா உன்னை நீ கவனி. துன்பங்கள் என்பது மனித வாழ்வில் சில நேரங்களில் சந்திக்கக்கூடியதுதான். இப்படி நேர்ந்து விட்டதே என்று துவண்டு போகாமல் அதை சமாளிக்கும் மனதைரியத்தை நீ வளர்த்துக்கோ. எந்த முடியாத செயலாக இருந்தாலும் அதற்கென ஒரு தீர்வு இல்லாமல் இல்லை. உன் வாழ்வில் ஏதாகிலும் நெருக்கடி சூழ்நிலை சந்திக்கும் போது நிதானமாக யோசித்தால் கண்டிப்பாக அதற்கு தீர்வு கிடைத்துவிடும். என்னால் இது முடியாது, நான் இதிலிருந்து எப்படி மேல்வேனோ என்ற அவநம்பிக்கையோடு நீ இருந்தால் துன்பம் என்னும் சூழலில் சிக்கி தவிப்பவர்களாக ஆகிவிடுவாய். எனவே எந்த நெருக்கடி வந்தாலும் பயப்படாதே, தன்னம்பிக்கையோடு யோசி.
இப்படியெல்லாம் செயல்பட்டால் உன்னால் அவற்றையெல்லாம் எளிதில் சமாளிக்க முடியும் தங்கமே. என் செல்வமே, உன்னை பார்த்து ஜன்னலை கூட சாத்தியவர்களுக்கு நீ உன் வாசல் கதவுகளை திறந்து வை. ஒரு பிரச்சனை முட்டுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்ற அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படக்கூடாது. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு. ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை எப்போதும் நினைவில் வச்சுக்கோ. துரோகிகளின் வாழ்க்கை என்பது சுற்றும் பம்பரத்தை போன்றது, விரைவில் ஓய்ந்துவிடும். கலங்கக்கூடாது. உன் துரோகிகளுக்கும் இதுதான் பாடம். சுற்றும் சுற்றி கொண்டே இருக்கும், சுற்றும் சுழற்றில் ஓய்ந்துவிடும். இலக்கு மட்டும் சரியாக இருந்தால் எவர் எதிர்மறை பேச்சையும் கேட்கக்கூடாது. ஓடு ஓடு, உன் இலக்கை தொடும் வரை நீ ஓடிக்கொண்டே இரு. புறங்கூறுபவர்களை ஒதுக்கிவிடு தங்கமே. அவர்களுடைய சிந்தனைகள் செக்கு மாடு போல இருக்கும். உன் சிந்தனையும் இலக்கும் தெளிவாக இருந்தால் நீ செல்லும் பாதை சரியாகத்தான் இருக்கும். நம்பணும் தங்கமே. நான் சொல்வதை அனைத்தும் கேட்டு நடந்துக்கோ. மகிழ்ச்சியான மனநிலை கொண்டவனாக இருந்துவிடு. லட்சியவாதியாக இருந்துவிடு. அடுத்தவர் நலன் மீது அக்கறை எடுத்துவிடு. நேர்மறை எண்ணத்தோடு இருந்துவிடு. உன் வாழ்வு சிறக்கும் தங்கமே. நான் சொல்வது எப்போதும் என் பிள்ளைக்கானதுதான். உன்னுடைய புலம்பல்கள் முடிவுக்கு வரப்போகுது. உன் மனதில் நிம்மதியை நிரப்பப் போகிறேன். உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து நல்ல வழி காட்டப் போகிறேன். இதுதான் நான் தரும் பௌர்ணமி வரம் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு தந்து உன்னை உன் மனதை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். நாளை பார் எப்படி விடியப் போகிறது என்று. பௌர்ணமி நாளில் அழகான வரத்தை பெற்றுள்ளாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.